கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் அனைத்து நேயர் பெருமக்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் கர்த்தருடைய வார்த்தையை நற்செய்தியின் சத்தம் சேனல் மூலமாக கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த மகா கிருபைக்காக நான் அவருக்கு முதலாவது நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த பதிவில் நியாயாதிபதிகள் 16 சிம்சோனை குறித்து நாம் பார்த்தோம். கடைசி நியாயாதிபதி சிம்சோன் மரித்து விடுகிறான். இப்பொழுது இஸ்ரவேலர்களுக்கு நியாயாதிபதிகள் இல்லை, யாரும் இல்லை. அவர்களை தண்டிக்கவோ சரி சொல்லவோ ஒருவரும் இல்லாததினாலே அவரவர்களுடைய பார்வைக்கு சரியானதை அவர்கள் செய்து வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் இந்த புத்தகத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு முன்பதாக பயபக்தியும் அவருக்கு பயப்படாத அந்த காரணத்தினாலே அவர்கள் பாவம், விக்கிரக ஆராதனை இதை செய்கிறதினாலே தேவனுக்கு அவர்கள் மீது கோபம் வருகிறது. பிறகு அவர்களை தண்டித்து அவர்களை உணர்த்தும்படியாக எதிரிகளால் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். பிறகு அவர்கள் தேவனை நினைத்து அவரிடத்திலே மன்னிப்பை கேட்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு மன்னிப்பை தருகிறார். பிறகு தேவன் நியாயாதிபதியை எழுப்புகிறார். நியாயாதிபதிகள் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிறார்கள். பிறகு விடுதலை கிடைக்கிறது. கர்த்தரை சேவிக்கிறார்கள். அமைதியான ஒரு சூழ்நிலை நடக்கிறது. நியாயாதிபதிகள் மரணத்திற்கு பின்பு மீண்டும் அவர்களுடைய பாவமான வாழ்க்கையும், அதாவது தேவனை விட்டு விலகி தேவ மகிமையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவர்களாகவே அவருடைய வாழ்க்கைக்கு பெரும் பாதகத்தை ஏற்படுத்தி கொள்ளுகிறார்கள். இதற்கு முழு காரணம் தேவனுக்கு பயப்படாமல், தேவனுக்கு செவி கொடாமல், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமையே இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திற்கும் வேதனைக்கும் துக்கத்திற்கும் மீண்டும் மனம் திரும்பும்போது கர்த்தர் தன்னுடைய ஜனங்களுக்கு மனம் இறங்குகிறதை நாம் கடந்த நியாயாதிபதிகளின் அனைத்து பதிவுகளிலும் பார்த்தோம். நியாயாதிபதிகள் 17ஆம் அதிகாரம். மீகா என்னும் பெயர் கொண்ட மனிதன் இருந்தான். அவனும் அவனுடைய தாயுமாக எப்பிராயீம் மலை தேசத்திலே வாழ்ந்து வந்தார்கள். மீகாவின் தாய் 1100 வெள்ளி காசுகளை பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். அதை தன் மகனுக்கும் தெரியப்படுத்தவில்லை என்பதை அதிகாரத்தில் படிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது. வீட்டிலிருந்த வெள்ளி காசுகளை மீகா எடுத்துக்கொண்டான். இதை குறித்து தன் தாயினிடத்தில் தெரிவிக்கவும் இல்லை.
மீகாவின் தாய் தன் வீட்டில் வைத்த அந்த வெள்ளிக்காசை அவ்வப்போது பார்த்து அது இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. ஆனால் இந்த தருணத்தில் சற்றே அவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும் விதமாக அவர் வைத்த அந்த வெள்ளிக்காசு வைத்த இடத்தில் இல்லை என்பதுதான். இங்கே ஒரு மலை தேசத்தில் வாழும் தாய்க்கும் மகனுக்கும் உள்ள அன்பை மிகைப்படுத்தும் விதத்தில் எல்லா குடும்பங்களிலும் நடக்கும் ஒரு சாதாரண நிகழ்ச்சியை தாயின் அழகு அன்பை அப்பட்டமாக வெளிப்படுத்தி தன் மகனை கொஞ்சும் மொழியை சற்றே அழகு குறையாமல் வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆம், காணாமல் போன வெள்ளிக்காசுக்காக கூப்பாடு போட்டு கொண்டிருக்கிறார் மீகாவின் தாய். இதை என்னுடைய கற்பனைக்காக விட்டு பின்வருமாறு வர்ணனை செய்கின்றேன். தாய் புலம்பியபடியே, என் ஆண்டவனே, பசியையும் ருசியையும் தூரமாக வைத்து என் அன்பு மகனுக்காக நான் சிறுக சேர்த்தேனே, சேர்த்து வைத்திருந்த வெள்ளிக்காசுகள் வீட்டை விட்டே வெளியேறிவிட்டதோ, எடுத்தவன் எப்படிப்பட்டவனோ, ஆண்டவனே, இந்த ஏழைக்கு நேர்ந்த கதி சரிதானோ, நாடு கெட்டு ஒழிந்ததா, நியாயம் தொலைந்ததோ, தெய்வ பயம் மாண்டதோ, மனது பதப்பதைத்து கொண்டே வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயுமாக புலம்பியபடி பிதற்றிக் கொண்டு இருக்கிறார். மீகா தாயின் வினோதமான நடவடிக்கையால் சற்று உற்று கவனிக்கும் பொழுது அது அவன் எடுத்த வெள்ளிக்காசை பற்றிதான் என்று தெரிந்தது. மீகா தன் தாயினிடத்தில் வந்து, என் அன்பு அம்மா, காணாமல் போன வெள்ளிக்காசுக்காக சாபமிட்டாயே, அது வேறு யாரும் எடுக்கவில்லை அம்மா, அதை நான் தான் எடுத்தேன் என்று சொல்ல, அது களவு போகவில்லை என்று அறிந்த தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றாள். ஏனெனில் தாயின் வயிற்றை குளிர பண்ணினான். மற்றும் அவன் எடுத்த 1100 வெள்ளிக்காசுகளை தன் தாயினிடத்திலே திரும்ப கொடுக்கிறான். மீகாவின் தாய் அந்த 1100 வெள்ளிக்காசுகளில் 200 வெள்ளிக்காசுகளை எடுத்து வெட்டப்பட்ட ஒரு சுரூபத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ண தட்டானிடத்திலே சொல்லுகிறார். பிறகு அதை மீகாவின் வீட்டில் சுவாமிக்கு ஒரு அறை வீட்டை நியமிக்கிறார்கள். அந்த நாட்களில் இஸ்ரவேலிலே ராஜாக்கள் இல்லை. அவனவன் தன் தன் பார்வைக்கு சரிபோனபடி வாழ்ந்து வந்தான். யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊரானும் லேவியனுமான ஒரு வாலிபன் அங்கே தங்கினான். அந்த மனுஷன் எங்கேயாவது பரதேசியாய் போய் தங்கும்படி யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊரை விட்டு புறப்பட்டு பிரயாணம் போகும்பொழுது எப்பிராயீம் மலை தேசத்திலே இருக்கிற மீகாவின் வீட்டில் வந்து சேர்ந்தான்.
மீகா லேவியனிடம், நீ யார், எங்கிருந்து வந்தாய் என்று கேட்கும் பொழுது, நான் எங்கேயாகிலும் பரதேசியாய் தங்கும்படிக்கு வந்தேன் என்கிறான். அதற்கு மீகா, நீ எங்கேயாகிலும் போய் தங்குவதற்கு என்னிடமே இரு, நீ எனக்கு தகப்பனாகவும் ஆசாரியனுமாகவும் இருப்பாய், நான் வருடத்திற்கு 10 வெள்ளிக்காசும் மாற்று வஸ்திரமும் உனக்கு தருவேன் என்று சொல்ல, லேவியன் அதற்கு சம்மதம் சொல்லி மீகாவின் வீட்டிற்குள் போனான். மீகாவும் அவனுக்கு பிள்ளைகளில் ஒருவராக இருந்தான். தாயும் மகனாக வாழ்ந்து வந்த நிலையில் மீகாவிற்கு தன் வீட்டிற்குள் ஒரு லேவியன் வந்ததால் கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று நம்பினான். நியாயாதிபதிகள் 18ஆம் அதிகாரத்திலிருந்து. இஸ்ரவேல் கோத்திரங்கள் நடுவே தங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை. ஆகவே தங்கள் சுதந்திரம் நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அவர்கள் தங்கியிருக்கிற நாடுகளை சுற்றியுள்ள தேசங்களுக்கு போய் அந்த தேசங்களின் நிலவரங்களை தெரிந்து கொள்ளும்படியாக 12 கோத்திரங்களின் தாண் கோத்திரத்தாரில் பலத்த மனுஷராகிய 5 பேரை தேர்வு செய்து கொண்டு அனுப்ப நினைக்கிறார்கள். அவர்கள் சோரா, எஸ்தவோல் பட்டணங்களுக்கு வேவு பார்க்கும்படி செல்லுகிற பொழுது எப்பிராயீம் மலை தேசத்தை கடந்து செல்லும் சூழ்நிலை வருகிறது. அங்கே மீகாவின் வீட்டிற்கு போய் அங்கேயே அன்றைய தினம் இரவு தங்குகிறார்கள். அந்த சமயம் லேவியனின் சத்தம் கேட்க அவனிடம் போய், உன்னை இங்கே அழைத்து வந்தது யார்? இந்த இடத்தில் என்ன செய்கிறாய்? உனக்கு என்ன வேலை இங்கே இருக்கிறது? உனக்கும் இந்த இடத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்க, லேவியன் அவனுக்கு நடந்த எல்லா உண்மையும் அவர்களிடத்திலே சொல்லுகிறான். பிறகு அந்த 5 வாலிபர்கள் லேவியனிடத்தில், நாங்கள் பிரயாணப்பட்டு நாடுகளை நலம் விசாரிக்க அறிந்து கொள்ளும்படியாக புறப்பட்டு போகிறோம், எங்கள் நோக்கம் எங்களுக்கு அனுகூலமாக முடியுமோ என்று தேவனிடம் கேட்டு சொல் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அந்த ஆசாரியன், சமாதானத்தோடே போங்கள், உங்கள் பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது என்றான். பிறகு அந்த வாலிபர்கள் அங்கிருந்து புறப்பட்டு லாயிசுக்கு போய் அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் சீதோனியர்களின் வாழ்க்கை முறையையும் பயமில்லாமல் சுதந்திரமாக வாழ்கிற நிலையையும் மற்றும் அந்த தேசத்தின் மக்களை அடக்கி ஆள அதிகாரிகள் இல்லை என்பதையும், முக்கியமாக சீதோனியர்கள் வாழ்க்கை முறையை இருந்தாலும் அவர்கள் சீதோனியர்களுக்கு தூரமானவர்களே, ஏனெனில் இந்த ஜனங்கள் சீதோனியர்களிடம் தொடர்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டார்கள்.
தாண் கோத்திரத்து 5 பலம் கொண்ட வாலிபர்கள் சோராவிலும் எஸ்தாவோல் நகரிலே இருக்கின்ற தங்களுடைய சகோதரர்களிடத்திலே வருகிறார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், நலமான செய்தி என்ன என்று கேட்க, அதற்கு அந்த 5 பலம் கொண்ட வாலிபர்கள் அவர்கள் சென்று வந்த நகரங்களின் நலங்களை சொல்லி, எழும்புங்கள், அந்த ஜனங்களுக்கு விரோதமாக போவோம், அந்த நாடும் வளமும் மிகவும் நலமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். வளமான நலமான சுதந்திரமான ஒரு நாட்டை நாங்கள் பார்த்துவிட்டு வந்திருக்கிறோம். இதை தெரிந்தும் நம்மால் சும்மா இருக்க முடியுமா? ஆகவே அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும்படியாக நாம் அனைவரும் புறப்பட்டு போய் அந்த தேசத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி, மட்டுமல்ல, நீங்கள் அங்கே சேரும்பொழுது சுகமாய் குடியிருக்க ஜனங்களிடத்தில் சேருவீர்கள். அந்த தேசம் விஸ்தாரமாயிருக்கிறது, தேவன் அதை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். அந்த இடம் பூமியில் உள்ள சகல வஸ்துவும் குறைவில்லாமல் இருக்கிற இடம் என்றார்கள். அப்பொழுது சோராவிலும் எஸ்தாவோலிலும் இருக்கின்ற தாண் கோத்திரத்தாரில் 600 பேர் ஆயுதங்களோடு புறப்பட்டு போனார்கள். பிறகு யூதாவிலுள்ள கீரியாத் யாரீம் என்ற இடத்தில் கூடாரங்களை போட்டு தங்கினார்கள். பிறகு அங்கிருந்து மீகாவின் வீடு மட்டும் வந்தார்கள். அப்பொழுது அந்த 5 பலவான்கள் தங்களோடு வந்த அந்த போர் வீரர்கள், அதாவது ஆயுதங்களை ஏந்தி வந்த வாலிபர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், இந்த மீகாவின் வீட்டில் ஏபோத்தும் சொரூபங்களும் வெட்டப்பட்ட விக்கிரகமும் உண்டு, வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகமும் இருக்கிறது. இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். பிறகு மீகாவின் வீட்டிற்கு வந்து அந்த லேவியனை விசாரிக்கிறார்கள். அப்பொழுது 600 பேர் கொண்ட ஆயுதங்களை ஏந்திய வீரர்கள் வீட்டின் வாசற்படியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். 5 பலசாலிகள் மீகாவின் வீட்டிற்குள் சென்று அங்குள்ள விக்கிரகங்களையும் ஏபோத்துகளையும் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஆசாரியன் அவர்களை பார்த்து, நீங்கள் செய்கிறது என்ன என்றான். அதற்கு அந்த பலவான்கள், நீ பேசாதே, வாயை மூடிக்கொண்டு எங்களோடு வந்து எங்களுக்கு தகப்பனும் ஆசாரியனுமாயிரு. நீ ஒரு வீட்டிற்கு ஆசாரியனுமாய் இருப்பது நல்லதோ, அல்லது இஸ்ரவேலில் ஒரு கோத்திரத்திற்கும் வம்சத்திற்கும் ஆசாரியனுமாய் இருப்பது நல்லதோ என்றார்கள். அப்பொழுது லேவியன் மனம் சமாதானப்பட்டு அவர்களோடு சேர்ந்து போகும்படி தன் மனநிலையை சரிப்படுத்தி கொண்டான். மட்டுமல்லாமல் ஆடு மாடுகளையும் பண்டங்களையும் பொருட்களையும் அவர்களுக்கு முன்பாக போகும்படி செய்தார்கள்.
மீகாவின் வீட்டை கடந்து கொஞ்ச தூரம் போனபோது மீகாவின் அக்கம் பக்கம் எதிர் வீடுகள் உள்ள அனைத்து ஜனங்களும் ஒன்றாக சேர்ந்து தான் கோத்திரத்தாரை பின்தொடர்ந்து வந்து தான் கோத்திரத்தாரை பார்த்து கூப்பிட்டார்கள். அதற்கு அவர்கள் மீகாவை நோக்கி, நீ இப்படி கூட்டம் கூட்டி வருகிற காரியம் என்ன என்றார்கள். அதற்கு அவன், நான் உண்டு பண்ணின விக்கிரகங்களையும் ஆசாரியனையும் உங்களோடு அழைத்து கொண்டு போகிறீர்களே, இனி எனக்கு என்ன இங்கு இருக்கிறது? இவ்வளவும் செய்துவிட்டு என்னிடமே நீங்கள் என்ன என்று கேட்கலாமா என்றான். அதற்கு தான் கோத்திரத்தார் அவனை பார்த்து, எங்கள் காதுகளில் ஒலிக்கும் விதமாக கூக்குரல் இடாதே, மீண்டும் கூக்குரல் இட்டால் எங்கள் பலசாலிகள் உங்கள் மேல் விழ நேர்ந்தால் உங்கள் ஜீவனை விட வேண்டியதாக இருக்கும், ஜீவனுக்கு மோசம் வரவழைத்து கொள்வாய் என்று சொல்லி அவர்கள் தங்கள் வழியாய் நடந்தார்கள். அவர்கள் பலவான்களாய் இருந்ததால் மனபாரத்தோடு மீகா அவன் தன் வீட்டிற்கு திரும்பினான். தான் கோத்திரத்தாரோ லாயிசு என்ற பட்டணம் சேர்ந்து கையில் உள்ள ஆயுதங்களாலும் பட்டயத்தாலும் அனைவரையும் வெட்டி பட்டணத்தை தீயிட்டு கொளுத்தி சுட்டு போட்டார்கள். அந்த பட்டணம் சீதோனுக்கு தூரமாய் இருந்ததால் அவர்களை தப்புவிக்க ஒருவரும் இல்லாதபடியால் அவர்களை சங்காரம் செய்து முடித்தார்கள். நகரம் அழிந்து சின்னாபின்னமானது. அவர்கள் பெத்ரேகோவுக்கு அருகில் பள்ளத்தாக்கில் கூடாரம் அமைத்து பிறகு லாயிசு பட்டணத்தை உருவாக்கினார்கள். பிறகு அந்த பட்டணத்திற்கு தான் என்று பெயரிட்டார்கள். அப்பொழுது தான் புத்திரர் அந்த சொரூபத்தை தங்களுக்கு ஸ்தாபித்தார்கள். மனாசேயின் குமாரனாகிய கெர்சோனின் மகன் யோனாத்தானும் அவன் குமாரரும் தான் கோத்திரத்தாருக்கு ஆசாரியனாக இருந்தார்கள். தேவனுடைய ஆலயம் சீலோவிலிருந்த காலம் முழுவதும் அவர்கள் மீகா உண்டு பண்ணின சுரூபத்தை வைத்து கொண்டிருந்தார்கள். இந்த காலங்களிலே நியாயாதிபதிகள் இல்லை, இஸ்ரவேலரை வழிநடத்த யாரும் இல்லை. எப்பொழுதும் நியாயாதிபதிகள் அல்லது அவர்களை வழிநடத்த ஒரு தலைவன் இல்லாத போதெல்லாம் அவர்கள் வழி தப்பி சோரம் போய் தேவனுடைய கண்களுக்கு முன்பதாக பாவத்தையும் மீறுதல்களையும் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், இந்த பகுதி முடித்துக்கொண்டு அடுத்ததாக இன்னொரு பதிவிலே நியாயாதிபதிகளின் புத்தகத்தை குறித்து நாம் பார்ப்போம். கர்த்தர் நம்மோடு இருக்கட்டும். நாமும் கர்த்தரோடு இருந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நம்மை நாம் சரிபடுத்திக் கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.